சித்தர்களோட தலைவரான சிவபெருமான அடுத்து பழம்பெரும் வரலாற்று உடையவர் அகத்தியர். இவர் சித்தர்கள்ல தலைமை சிறப்புடையவராக இருக்கார். அகத்தியருக்கு கும்பமுனி, அகத்தீசர், பொதிகை முனி, தட்சிணாமூர்த்தி, கும்பமூர்த்தி இப்படி பல பெயர்கள் இருக்கு. சித்தர்கள் தங்களுடைய தலைவரான சிவபெருமான தம்முடைய மனதுக்குள்ள நிலைநிறுத்தி இடைவிடாது தியானித்திருப்பாங்க. அந்த வகையில தம்முடைய அகத்துல ஈசனை உணர்ந்ததுனால அகத்தீசர், அகஸ்தியர் அப்படிங்கிற பெயர் இவருக்கு கிடைச்சிது. தட்சிணம்ங்கிறது தென்னிந்தியா. சிவபெருமானால தென்பகுதிக்கு அனுப்பப்பட்ட முனிவர் தான் அகத்தியர். அதனால தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிற பெயரும் இவருக்கு உண்டு. பொதிகை மலையில மேரு வழிபாடு செய்து பல யுகங்கள் வாழறவர் தான் அகத்தியர். அதனால பொதிகை முனினும் இவர் போற்றப்படுறாரு. தாரகன்கிற ஒரு அசுரன் கடுமையா தவம் புரிந்ததன் மூலமா கடலுக்குள்ள போய் ஒளிந்து வாழற வரத்தையும், ஒரு குடம் அளவு உள்ளவரால தான் தனக்கு மரணம் அமையணும் அப்படிங்கிற வரத்தையும் பிரம்மதேவர்கிட்ட இருந்து பெற்றுக்கொண்டான். வரத்தை பெற்ற அவன் முனிவர்களையும் மனிதர்களையும் துன்புறுத்த ஆரம்பிச்சான். இதனால தேவர்களுக்கான பூஜைகளும் யாகங்களும் தடைப்பட்டுச்சு. இதன் மூலமா தேவர்களுக்கான சக்திகளும் குறைஞ்சு போச்சு. தேவர்கள் இந்திரன் கிட்ட போய் தாரகன் பூமியில செய்யற கொடுமைகளை பற்றி முறையிட்டாங்க. மனிதர்களையும் ரிஷிகளையும் காப்பாற்றணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்க. இவங்களை காப்பாத்துறதுக்காக தேவலோகத்திலிருந்து இந்திரன் ரொம்ப கோபமா தாரகனை அழிக்கிறதுக்காக பூலோகத்துக்கு வந்து சேர்ந்தார். இதை கேள்விப்பட்ட தாரகனும் கடலுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டான். தாரகனை பின்தொடர முடியாத இந்திரனுக்கோ கோபம் வந்துச்சு. இந்திரனால கடலுக்குள்ள போக முடியல. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணறதுக்காக இந்திரன் என்ன பண்ணினார்னா, முதல்ல அக்னி பகவானை கூப்பிட்டாரு. அக்னியே, வெப்பத்தால் இந்த கடலை ஆவியாக்கி விடு அப்படின்னு சொன்னார். ஆனா அக்னி பகவானோ, கடல் நீர் இருந்தால்தான் மழை பெய்யும், தண்ணீர் இல்லாமல் எந்த ஜீவராசியும் பூமியில் வாழ முடியாது, இந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். இதுக்கு அடுத்தபடியா இந்திரன் வாயு பகவானை கூப்பிட்டார். வாயு பகவானுடைய வறண்ட காற்றுனால கடலை வற்ற வைக்கும்படி சொன்னார். ஆனா வாயு பகவானும் அக்னி தேவன் கூறிய காரணத்தையே சொல்லி தன்னாலும் முடியாதுன்னு மறுத்துட்டாரு. இதனால கோபமடைந்த இந்திரன் வாயு பகவானுக்கும் அக்னி பகவானுக்கும் பூமியில மனிதனாக பிறந்து கஷ்டப்பட வேண்டும் அப்படிங்கிற சாபத்தை கொடுத்துட்டார். அக்னி பகவான் மித்திரன்கிற பெயரிலும் வாயு பகவான் வர்ணன்கிற பெயரிலும் பூமியில மனுஷனா பிறப்பெடுத்தாங்க. இந்த சமயத்துல ஊர்வசி தேவலோகத்துல செய்த தவறுனால இந்திரனுடைய சாபத்துக்கு ஆளாகிவிட்டு பூலோகம் வந்திருந்தா.
அவ ஒரு குளத்துல நீராடி கொண்டிருக்கிறப்ப மித்ரனும் வர்ணனும் அவளை பார்த்தாங்க. அப்ப அவங்க கிட்ட இருந்து வீரியம் வெளிப்பட்டுச்சு. மித்திரன் தன்னுடைய கையில் இருந்த கும்பத்துல வீரியத்தை வெளியிட்டார். வர்ணனோ தன்னுடைய வீரியத்தை தண்ணீர்ல விட்டார். கும்பத்துல இருந்து அவதரித்தவர் தான் அகத்திய முனிவர். தண்ணீரிலிருந்து அவதரித்தவர் தான் வசிஷ்ட முனிவர். அகத்தியர் குடத்தின் அளவே இருந்தார். அசுரன் தாரகனோ குடத்தின் அளவு உள்ள ஒருவரால் தான் தனக்கு மரணம் நிகழ வேண்டும் அப்படிங்கிற வரத்தை பெற்றவன். அகத்தியருடைய பிறப்பை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட தேவர்கள் அகத்தியர்கிட்ட போய் தாரகன் செஞ்சு வர கொடுமைகளை பத்தி எல்லாம் சொன்னாங்க. தாரகனை அழிச்சு தங்கள் அனைவரையும் காக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. அகத்தியரும் தேவர்களுடைய கோரிக்கையை ஏத்துக்கிட்டாரு. தாரகனை அழிக்கிறதுக்காக அகத்தியர் 12 ஆண்டுகள் தண்ணீர் மேல தவம் செஞ்சார். கடும் தவத்தினால பல அரிய வரங்களை அகத்தியரால பெற முடிஞ்சுது. அகத்தியர் இந்திரனோடு சேர்ந்து தாரகனையும் அவனுடைய அசுர குலத்தையும் அழிக்கிறதுக்காக போனார். இதை தெரிஞ்சுக்கிட்ட தாரகன் மறுபடியும் கடலுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டான். அகத்தியர் தன்னுடைய தவ வலிமையினால பெற்ற சக்தி மூலமா கடல் நீர் அனைத்தையுமே குடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் இந்திரன் கடலுக்குள்ள போய் தாரகனை வதம் செஞ்சாரு. இதுக்கப்புறமா தான் குடித்த நீர் அத்தனையையும் கடல்லையே விட்டுட்டாரு அகத்தியர். சிவபெருமானுக்கும் உமையம்மைக்கும் கைலாயத்துல திருமணம் நடந்துச்சு. திருமண காட்சியை பார்க்கறதுக்காக தேவர்களும் பூதகணங்களும் கைலாயத்துக்கு வந்து குவிஞ்சாங்க. இதனால பூமியுடைய பாரமும் சமநிலையும் பாதிக்கப்பட்டுச்சு. சமநிலையை நிலைநிறுத்துறதுக்காக சிவபெருமான் அகத்தியரை தென்னாட்டுக்கு அனுப்பி வச்சாரு. அப்படி தென்னாட்டுக்கு போகிறப்ப மேருமலைக்கு போக வழிவிடாம நின்ன விந்திய மலை அகத்தியரை கண்டதும் பணிந்து தாழ்ந்து நின்னுச்சு. தான் தென்னாட்டிலிருந்து திரும்பி வர வரைக்கும் பணிந்தே இருப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு போன அகத்தியர் மறுபடியும் வடதிசை செல்லாததால விந்திய மலை இன்னமும் உயரவே இல்லை. அப்படி விந்திய மலையை கடந்து வந்த அகத்தியர் பஞ்சவடிங்கிற இடத்துல ஆசிரமத்தை அமைச்சு தங்குனாரு. பஞ்சவடிங்கிற இடம் இப்ப உள்ள நாசிக்குங்கிற ஊர்ல இருந்து சில மைல் தொலைவில் இருக்கு. ராமாயண கதையில வர தண்டகாரண்ய வனத்துடைய வட எல்லையில அமைந்த ஊர் தான் இது. இங்கதான் அகத்தியர் ராமபிரானுக்கு சிவகீதையை போதித்தார். ஸ்வேதன்கிறவன் பிணந்தின்னுமாறு பெற்றிருந்த சாபத்தை போக்குனார். தம்முடைய முன்னோர்களுக்காக விதர்ப்ப நாட்டை அடைஞ்சு அந்த அரசனுடைய மகளான லோபமுத்திரைய மணந்து தென்புலத்தாருடைய கடனை அகத்தியர் தீர்த்தார்.
இதுக்கப்புறமா அகத்தியர் வாதாபிங்கிற இடத்துக்கு வந்து குடில் அமைச்சு தங்குனாரு. இப்ப இந்த இடம் பதாமின்னு அழைக்கப்படுது. இங்கிருந்து 3 கல் தொலைவில் இருக்கிற மலக்குடாங்கிற பகுதியில் அகத்தியருடைய ஆசிரமம் அமைஞ்சிருக்கு. இங்கதான் வாதாபிங்கிற அரக்கனை அகத்தியர் விழுங்கி ஜீரணித்த வரலாறு நிகழ்ந்திருக்கு. சிவபூஜை செய்யறதுக்காக கமண்டலத்துல அகத்தியர் கொண்டு வந்த கங்கை நீரை அவர் ஆத்துல குளிக்க போன நேரமா பார்த்து விநாயக பெருமான் காகமா உருமாறி சாய்த்து விட கமண்டலத்திலிருந்து வழிந்து ஓடிய நீர் தான் காவிரி ஆறா உருவானது அப்படின்னு அகத்தியர் வரலாறு சொல்லுது. அகத்தியர் பொதிகை மலைக்கு வந்து அங்கிருந்தபடியே சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியுடைய திருமண காட்சியை பார்த்தார். அகத்தியர் இங்க தங்கிய போதுதான் பாண்டிய நாட்டுல முதல் தமிழ் சங்கத்தை நிறுவி அதன் தலைவராகவும் விளங்கினார். தமிழுக்கு முதன் முதலா அகத்தியம் அப்படிங்கிற இலக்கண நூலை தந்தது அகத்திய முனிவர் தான். குற்றாலத்துல உள்ள குற்றாலீஸ்வரர் ஆலயத்துக்கு ஒரு வரலாறு உண்டு. அகத்தியர் காலத்துல இங்க ஒரு விஷ்ணு சிலை இருந்துச்சு. அகத்தியர் அந்த சிலையின் தலை மேல கை வைத்து நமசிவாயங்கிற ஐந்தெழுத்து மந்திரத்தை உச்சாடனம் செஞ்சாரு. உடனே அந்த சிலை குறுகி சிவலிங்கமா மாறுச்சு. அதிலிருந்து அது சிவாலயம் ஆச்சு. குற்றாலநாதர் சந்நிதிக்கு பின்புறமா அமைஞ்சிருக்கிற சிதம்பர சக்கரத்தையோ அகத்தியரை ஸ்தாபித்ததா சொல்லப்படுது. சிவபெருமானுடைய 5 சபைகள்ல சித்திர சபையா குற்றாலம் சிறப்போடு விளங்குது. இப்படி பல சிறப்புகளை பெற்ற அகத்திய முனிவர் 12,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி பாரதத்துல பிறந்து உலகம் முழுக்க பயணித்து பல்வேறு அற்புதங்களை நிகழ்த்தி நிறைவா திருவனந்தபுரத்துல அனந்தசயனம்ங்கிற ஊர்ல ஜீவசமாதி அடைந்ததா சொல்லப்படுது. இருந்தாலும் கும்பகோணத்துல உள்ள கும்பேஸ்வரர் கோயிலிலும் இவருடைய ஜீவசமாதி இருப்பதா வரலாறு குறிப்பிடுது. அகத்தியர் ஒரு சித்த புருஷர், மரணமில்லா பெருவாழ்வு பெற்றவர். யுகங்கள் பல கடந்தும் பொதிகை மலை பகுதிகளில் இன்னைக்கும் சூட்சும நிலையில அருள் பாலிச்சிட்டு இருக்காரு. மனமுருகி அகத்தியரை வணங்குற ஒவ்வொருவருக்கும் அவர் பல அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டே இருப்பாரு. ஓம் அகத்தீசாயை நமக.